மை குறைவாக இருந்தாலோ தீர்ந்துவிட்டாலோ மை பெட்டிகளை நிரப்ப இந்த படிகளை பின்பற்றவும். மை பெட்டியின் மூடியை திறந்து மை நிரப்பும் பெட்டியின் பிளக்கை அகற்றவும். நிரப்பும் பாட்டிலை கையில் எடுக்கவும். பாட்டிலை குலுக்க வேண்டாம். மூடியை திருகி சீலை அகற்றி மூடியை மீண்டும் போடவும். மூடியை திறக்கவும். மூடியை திறந்து ஸ்பவுட்டில் பாட்டிலை வைக்கவும். அதை போட்டு அமுக்க வேண்டாம். பாட்டிலை கீழே தள்ளி பெட்டியை நிரப்பவும். பாட்டிலை நிரப்பும் போது அதை கவனிக்கவும். கோடு வரை மட்டும் நிரப்பவும். கோடு வரை நிரப்பியதும் பாட்டிலை அகற்றி மூடியை மாற்றவும். மீதமுள்ள மையை அடுத்த முறை பயன்படுத்திக் கொள்ளலாம். பிளக்கை மாற்றி மூடியை மூடவும்.